Our inspiration. We'll definitely miss him. I love you, Daddy.
Sweet by and by, we shall meet on the beautiful shore. It is sweet by and by, we shall meet on the beautiful shore.
நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பேராயரின் மறைவுக்கு தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். அதை இப்பொழுது வாசித்துவிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். தந்தை பேராயர் தயானந்தன் அவர்கள் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வேதனை அடைந்தேன். பேராயர் தயானந்தன் அவர்கள் தமிழ் கிறிஸ்தவ உலகில் முதுபெரும் தலைவராக உலகத் தமிழ் கிறிஸ்தவர்கள் அனைவராலும் மதிக்கப்பட்டவர். சென்னை குரோம்பேட்டையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் புதுவாழ்வு ஜெம்ஸ் பேராலயத்தின் நிறுவனரான அவர் ஆசிய சர்வதேச ஊழியர் ஐக்கியத்தின் மூலம் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ போதகர்களை ஒருங்கிணைத்து வழி நடத்தி வந்த ஆசிய சுயாதீன திருச்சபைகளின் மாமன்றத்தின் தந்தை பேராயருமாயும் செயல்பட்டவர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் நன்மொழிக்கு ஏற்ப ஏழை கிறிஸ்தவ போதகர்கள் மேல்தட்டில் கனவிலும் கால் பதிக்க வழியற்ற வறியவர்கள் பல்லாயிரக்கணக்கானோரின் நல்வாழ்வுக்காக திட்டமிட்டு செயலாற்றிய சாதனையாளர். தமிழ்நாட்டின் பல்வேறு கிராமங்கள் மற்றும் நகரங்களில் வாழும் கிறிஸ்தவ ஊழியர்கள் மட்டுமின்றி தேவையென்று வந்து நிற்போரை இன மத வித்தியாசம் பாராமல் கைதூக்கிவிட்ட வள்ளல் அவர். தந்தை பெரியாரின், தந்தை பேராயரின் புகழ் இன்னும் பல்லாண்டு காலத்திற்கு மக்கள் மனதில் நின்று நிலைக்கும். தாம் வாழ்ந்த குரோம்பேட்டை பகுதியில் எல்லா தரப்பு மக்களாலும் பெரிதும் மதிக்கப்பட்ட தந்தை பேராயர் தயானந்தன் அவர்களின் மறைவு நாடு முழுவதும் உள்ள ஏழை எளியவர்கள் மற்றும் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் பேரிழப்பாகும். அன்னாரை இழந்து தவிக்கும் கிறிஸ்தவ உடன்பிறப்புகள், அவரால் பயனடைந்தோர் உள்ளிட்ட அனைவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு மு.க. ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை நாம் உரித்தாக்குகிறோம். இப்பொழுதும் ஏற்கனவே வந்த தலைவர்கள் இங்கே கோடிட்டு காட்டி போனது போல, எலியாவிற்கு பின் எலிசா, மோசேக்கு பின் யோசுவா என்ற நிலையில் இப்பொழுது நம்முடைய போதகர் ஐசக் டேனியல் அவர்களையும் திருமதி ஈவா ஐசக் அவர்களையும் இந்த ஊழியத்தை தொடர்வதற்கென்று பிரகடனப்படுத்த நம்முடைய தலைவர்கள் இன்றைக்கு நம் மத்தியிலே ஆயத்தத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே போதகர் சுவர்ணராஜ் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பொறுப்பெடுப்பார்கள். அவர்களும் அசம்பிளி ஆஃப் காட் சபைகளின் அகில இந்திய தலைவர் பாஸ்டர் மோகன் அவர்களும் உள்ளிட்ட மற்றவர்கள் ஒன்றிணைந்து இவர்களை இந்த ஊழியத்தில் தொடர்ந்து ஏற்படுத்தி ஆசீர்வதிக்க அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.